ஐம் க்ளீம் சௌ ஆனந்த சிந்தவே நமக, ஆனந்தமூர்த்தி வினோதின்யே நமக, திரிபுராய நமக, சுந்தரியே நமக, பிரேம பாதோனிதே நமக, அனுத்தமாய நமக, வாமார்த்த கக்கராய நமக, பூஜ்யே நமக, உபூஜ்யே நமக, சாங்கரியே நமக, சிவாய நமக, சிருங்காரமூர்த்தியே நமக, வரதாய நமக, சுபாய நமக, நந்தின்யே நமக, லட்சணமத்தியே நமக, வசிஷ்டாலய தேவதாய நமக, கோலோக தேவியே நமக, லோகஸ்ரீயே நமக, கோலோக பரிபாலகாய நமக, அவிர்தான்யே நமக, தேவமாத்ரே நமக, பிருந்தாரக வராணிஜே நமக, ருத்ரபத்னே நமக, பத்ரமாத்ரே நமக, சுதாதாராய நமக, அம்புவிட்சத்தே நமக, தட்சிணாய நமக, யஜ்ஞ சமூர்த்தியே நமக, சுபாலாய நமக, தீரநந்தின்யே நமக, க்ஷீரபூர்ணார்வஹத்யே நமக, சுதாயோன்யே நமக, சுலோச்சனாய நமக, ராமானுகாய நமக, சுசேவ்யாய நமக, சுகந்தாலய வாசகாய நமக, சுசாரித்ராய நமக, சூத்ரிபுராய நமக, சுஸ்தன்யே நமக, ஸ்தனவத்சலாய நமக, ரஜஸ்வலாய நமக, ரஜோயுக்தாய நமக, ரஞ்சிகாய நமக, ரங்கமாலிகாய நமக, ரக்தப்பிரியாய நமக, சுரக்தாய நமக, ரஜரங்க ஸ்வரூபிண்யே நமக, ரஜசுக்ராம்பிகாய நமக, நிஷ்டாய நமக, ரஜனிஷ்டாய நமக, ரதிசிபிரகாய நமக, ஹாவா பாவாய நமக, காமகேலி சரஸ்வாய நமக, சுரஜீவிகாய நமக, சுயம்பு குசுமானந்தாய நமக, சுயம்பு குசுமப்பிரியாய நமக, சுயம்பு பிரீதி சந்துஷ்டாய நமக, சுயம்பு நிந்த காந்தாகிருதே நமக, சுயம்புஸ்தாய நமக, சக்திபுடாய நமக, ரதி சர்வ சோபிடிகாய நமக, அத்யந்த சுபிகாய நமக, தூத்யே நமக, விதக்தாய நமக, பிரீதி பூஜிதாய நமக, குள்ளுகாய நமக, யந்திர நிலையாய நமக, யோகபீடாதி வாசின்யே நமக, சுலக்ஷணாய நமக, ரசரூபாய நமக, சர்வலட்சண லட்சிதாய நமக, நானா அலங்கார சுபகாய நமக, பஞ்சபாண சமர்சிதாய நமக, ஊர்த்வ திரிகோண நிலையாய நமக, பாலாய நமக, காமேஸ்வரியை நமக. பரபிரம்மஸ்வரூபிண்யே நமக, சக்தியே நமக, சக்தி திருசே நமக, உல்லாசாய நமக, நிர்துந்தரியே நமக, துவைத கர்ப்பிண்யே நமக, நிஷ்பிரபஞ்சாய நமக, மகாமாயாய நமக, சப்ரபஞ்சாய நமக, சோவாசின்யே நமக, சர்வ விஸ்வம் முதுதாத்ரே நமக, பரமானந்த சுந்தரே நமக, லாவண்ய சுந்தரே நமக, லாவண்ய சிந்து லகரியே நமக, ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரே நமக, பக்தாபீஷ்ட பலப்பிரதாய நமக, ஸ்ரீ புவனேஸ்வரியை நமக.